Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஒன்றரை வருஷத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கிளாரிட்டின்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ராகு கேது பெயர்ச்சி எப்போ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மே மாதம் பதினெட்டாம் தேதி சாயந்தரம் ஏழரை மணி போல், ஏழே முக்கால் மணி பார்த்திங்கன்னா ராகு கேது மாறுறாரு. இப்போ உங்களுக்கு ராகு கேது வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. அதாவது இரண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிற நிலை அப்படின்றது அப்படின்றது மாறி, அதாவது ரெண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் கடந்த ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு இருக்காங்க. அதாவது பதினெட்டு மாதங்கள், பதினெட்டு மாதத்துக்கு ஒரு முறை ராகு கேது வந்து பெயர்ச்சி அடையும். இப்போ ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல, அதாவது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஆன்டி கிளாக் வைஸில் தான் சுற்றும், கிளாக் வைஸில் வராது. ஆன்டி கிளாக் வைஸில் தான் வந்து ராகு கேதுக்கள் எப்போவுமே செயல்படும். அந்த வகையில் வந்து ராகு பகவான் எட்டுலேருந்து ஏழுக்கும், சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசியில், அதாவது உங்கள் ராசியிலே கேதுவும் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. இது எப்போ வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி சாயந்தரம் சண்டே வரும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏழே முக்கால் போல் வந்து ராகு கேது வந்து பெயர்ச்சி அடைகிறார்கள். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். எப்போவுமே வந்து வருஷக்கணக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வருடாந்திர கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். அதாவது வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் வருடாந்திர கிரகங்கள். அதாவது நவ கிரகங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம் அப்படின்றது குரு முதல்ல, ஓகேங்களா. பதிமூணு மாதத்துக்கு ஒரு முறை குருன்றது பெயர்ச்சி நடக்கும், வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு கணக்கு வரும். அடுத்தது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம் அப்படின்றது ராகு கேதுக்கள். ரெண்டுமே ஒரே நே ஒரே நேரத்தில் தான் நகரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம். ஸோ இந்த மூணு வருடாந்திர கிரகங்கள், ராகு கேது எப்பவுமே ஒரு கிரகமாக வைங்க, அப்போ தான் புரியும். ஸோ இந்த மூணு குரு, ராகு கேது, சனி அப்படின்ற மூன்று கிரகங்களும் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதாவது உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நன்மையாக நடக்குமா இல்லை நெகட்டிவாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இதை வச்சே இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷ காலத்தில் பார்க்கும்போது, அதாவது இப்போ இந்த வீடியோ நீங்கள் கேட்டுட்ருக்கிற டைமில் மூணு கிரகமும் சாதகமாக இல்லை. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எட்டில் ராகு அப்படின்றது வந்து நிறைய பணத்தை ஏமாந்து போகிறது, உடல் உழைப்பு ரொம்ப மோசமாகி உடம்போட வலிமை குன்றி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவில் போய் கொட்டுறது, கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் எல்லாமே சிம்மராசிக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இதுதான் இருக்கும், இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற டைமில். ஏன்னா ராகு கேதுக்களும் ரெண்டு எட்டில் இருக்குது, சனியும் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்குது, குருவும் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் குருவாக இருக்குது. எதுவுமே சாதகமாக இல்லை. மூணு மூணுக்கு மூணுமே சாதகமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை, சிம்மராசிக்காரன் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா நரகமாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் நரகத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதாவது கண்டத்தில் இருக்கீங்க. இப்போ ஒரு ஜாதகம் கொடுத்து ஜோசிகாரன்ட்ட கேட்குறீங்கன்னா, ஜோதிடம் பார்க்குறவங்கன்ட்டு எங்கள் ஜா என் ஜாதகத்தில் கண்டம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மோசமான கால காலகட்டத்தில் இப்போதைக்கு நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியிலேருந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதாவது ரொம்ப நல்லாவும் இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு மோசமாகவும் இல்லை. நல்லா கவனிக்கணும். மே மாதம், அதாவது இந்த மூணு கிரகத்தில் சனி பகவானை மாற்ற முடியாது. இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு அவர் வந்து சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்கிறார். அவரை மாற்ற முடியாது. அவரால் தொந்தரவுகள் நிச்சயமாக உண்டு. அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் தான் மாறுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாக எட்டில் சனி தான் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபுல்லாக எட்டில் சனி தான் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் போல் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கும். அதில் தான் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனி என்று முடிஞ்சு ஒன்பதில் மாறும். இது ஒரு பக்கம் வைங்க. அவர் எப்பவுமே நெகட்டிவ் தான் இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு. ஆனால் ராகு கேதுக்களும் குருவும் இங்கே கவனிக்கணும். குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றுக்கு வர்றார். அதாவது குரு பகவான் சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதி மே ஃபோர்டீன்த்து வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கிற குரு அப்படின்றது விலகி குரு பெயர்ச்சியாகி பதினொன்னில் குரு வருவார். அதாவது உங்கள் ஜாதகத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு வர குரு வருவார். ஒன்று. அதே மாதிரி மே பதினெட்டு ஆல்ரெடி சொன்னேன், ராகு கேது பெயர்ச்சி எட்டில் இருக்கிற ராகு ஏழுக்கு மாறுறது. அதாவது ஒரு மிகப்பெரிய அசுர கிரகம், கொடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் எட்டுலேருந்து மாறி ஏழுக்கு வர்றது அப்படின்றது வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி தரக்கூடிய காலகட்டம். அதாவது எட்டில் இருக்கிற ராகுவை விட ஏழில் இருக்கிற ராகுவும் ஜென்ம கேதுவுமே எவ்வளவோ மேலு அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம் தான் சிம்ம ராசிக்கு இப்போது. ஏன்னா ஜென்ம கேது வந்து கெடுதல் பண்ணாதா சார் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு கேது தசையே வராதே. ஒன்று பிறக்கும்போதே கேது தசை இருக்கும், இல்லைன்னா கேது தசை வராது. மேக்ஸிமம் சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் ராகு தசை தான் வரும். ஸோ ராகு தான் நல்லா இருக்கணும். கேது எப்படி இருந்து எப்படி இருக்குன்றது ரெண்டாம் பட்சம். ஓகேங்களா? சிம்மராசிக்காரங்க மக நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, மூணு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. கேது தசை வந்து வராது. வந்தாலும் இளம் வயசில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பிறக்கும்போது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருந்திருக்கலாம் மேபி. மற்றபடி வந்து கேது தசை நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது உங்கள் வாழ்க்கையில். ராகு தசை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்படின்னும் போது ராகு எப் கோச்சாரத்தில் எப்படி இருக்காருன்றது ரொம்ப முக்கியம். அவர் வந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறத விட ஏழாம் இடத்தில் இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு விட இப்போ மே பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சமாளிக்கக்கூடிய திறன் அப்படின்றது இருக்கும். நன்மைகளும் அப்போ அவ்வப்போது நடந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக என்ன மாதிரி நன்மைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது நாள் வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டல் செலவு, ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வரும் ஒன்று. இன்னொன்று வந்து கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் சார், எப்படி வெளில வருதுன்னு தெரில. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா மே பதினாலாம் தேதி லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவார். கடனை அடைக்கிறதுக்காவது பணம் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு அடுத்த ஒரு ஒன் ஒரு வருஷம் பதிமூணு மாதம் வந்து கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் என்னதான் இருந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய சனியினால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அவமானங்கள், ஒரு சில அலைச்சல்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது, மாட்டிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியாத ஒரு சூழ்நிலை, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். உயிரினங்கள், அதாவது நாய்க்கிட்ட மற்ற உயிரினங்கள்கிட்டலாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது வீட்டை விட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியில் போகிறீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வீட்டில் வீட்டில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டோ நகையோ வச்சுருக்கிறது நல்லதில்லை. பேங்க்கில் வச்சுருக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ இந்த ராகுகேது பெயர்ச்சியும் இந்த மே மாதம் வரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சியும் இல்லை குரு பெயர்ச்சியுமே ரெண்டுமே வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணும். குரு ஃபுல் சப்போர்ட், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ராகு கேது பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கெடுதலை குறைத்து விடும். கெடுதலை குறைத்து நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராகிறார். ஏன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஏழில் குரு மட்டும் கிடையாது உங்களுக்கு, அந்த குரு ஏழில் ராகு மட்டும் கிடையாது உங்களுக்கு, அந்த ராகுவுக்கு குருவோட பார்வையும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வையும் சேர்ந்து கிடைக்கிறதுனால அதிர்ஷ்டகரமான அமைப்புகளும் சேர்ந்து கூடி வர்றதுனால உங்களுக்கு சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகள் இந்த ராகுகேது பெயர்ச்சியிலிருந்து மட்டுப்படும், கம்மியாகும். இது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மே பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல காலம் அப்படின்றே வந்து சொல்ல முடியும். ஜனனகால ஜாதகமும் இதில் வந்து சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக இது ஒரு பொன்னான காலகட்டமாகவும் சில பேருக்கு அமையும்.
தொடர்ந்து உங்கள் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நன்மைகள் நடைபெற வேண்டும் என்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து முருகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வளம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய வீடியோ வந்து அடுத்தடுத்து வர இருக்கிறது. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.